தினமும் சுறுசுறுப்பாக இருக்கணும்னா அதுக்கு நீங்கள் 4 மணி நேரம் தினமும் உடல் உழைப்புக்காக செலவிடணும். தினமும் 4 மணி நேரம் உடல் உழைத்தால்தான் தினமும் சுறுசுறுப்பாகவே இருக்க முடியும். உடல் உழைப்பு அப்படின்னா என்ன? உடல் உழைப்புன்னா முதல்ல என்ன? ஓடுவது, நடப்பது, விளையாடுவது, ஆடுவது, அப்புறம் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் உடம்பால் செய்கிற அத்தனையும் உடல் உழைப்பு தான். அதனால் நீங்கள் 4 மணி நேரம் தினமும் நீங்கள் உடலுக்கு உங்களுக்கு வேலை கொடுத்தே ஆகணும். அப்போ தான் உங்களால் சுறுசுறுப்பாகவே இருக்க முடியும். உதாரணத்துக்கு நம்ம வந்து 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போகிறோம். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். அப்போது அங்கே வந்து மோட்டார் வாகனங்கள் எதுவும் கிடையாது. அப்புறம் குதிரை மேலே யாரும் வந்து ஏறி உட்காந்துட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்குலாம் போக மாட்டாங்க. அதனால் எங்கே போனாலும் அவங்க நடந்து தான் போவாங்க. எங்கே போனாலும் வேகமாக போகணுன்னா ஓடுவாங்க. இப்படி வயலில் உழைப்பாங்க. இப்படி அவர்கள் தினசரி 10 மணி நேரம் முழிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க உடம்புக்கு 10 மணி நேரம் அவங்க வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நடப்பாங்க, ஓடுவாங்க, விளையாடுவாங்க, ஆடுவாங்க, வயல்வெளியில் போயிட்டு விவசாய தொழில் பண்ணுவாங்க. இப்படி உடம்புக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆக அவங்க 10 மணி நேரம் தினமும் உழைக்கிறாங்க. ஒரு மென்மையான உழைப்பு, முரட்டுத்தனமாலாம் உழைக்க மாட்டாங்க. ஒரு மென்மையாக அவர்கள் உடலுக்கு ஒரு 10 மணி நேரம் ஒரு நாளைக்கு அவங்க உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் அப்போ அவங்க எவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பாங்கங்கிறத நல்லா கற்பனை பண்ணி பாருங்கள். 4 மணி நேரம் நாம் உழைச்சாதான் நம்மளால் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நம்ம தினமும் 4 மணி நேரம் உழைச்சா மட்டும்தான் நம்மளால் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அப்போ அந்த உடலுக்கு ஒரு பயிற்சி, அந்த சுறுசுறுப்பாக இருப்பதற்கான அந்த பயிற்சி அந்த உடல் உழைப்பில் கிடைக்குது. அந்த 4 மணி நேரம் உடல் உழைப்பதற்கு, உடல் உழைக்கிறீங்களா, ஒரு மகிழ்ச்சியான ஒரு உடல் உழைப்பு. 4 மணி நேரம் நீங்கள் வந்து உடல் உங்கள் உழைக்கிறதுனால அதுலேருந்து கிடைக்கிற அந்த பயிற்சி தான் அப்படி தொடர்ச்சியாக வந்து மீதி உள்ள நேரங்களில் வந்து ஒரு நாளின் மீதி உள்ள நேரங்களில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு அந்த 4 மணி நேர பயிற்சி தான் காரணமாக இருக்கிறது. ஆக இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் 4 மணி நேரம் உழைச்சாதான் நம்மளால் சுறுசுறுப்பாகவே இருக்க முடியும். அப்படின்னா 4 மணி நேரம் உழைச்சா நம்ம இன்னைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் 4 மணி நேரம் உடல் உழைத்தால் நாம் அன்னைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். அப்போ அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க தினமும் காலையில் 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் முழிச்சிருப்பாங்க. ஏன்னா அங்கே மின்சாரம்லாம் இல்லை, அதனால் 7 மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க. அப்போ காலையிலேருந்து 6 மணி வரைக்கும், 6 மணிலேருந்து மாலை 7 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 13 மணி நேரம் அவங்க முழிச்சிருக்காங்க. மத்தியானம் 2 மணி நேரம் தூங்குவாங்க கண்டிப்பாக. அப்போ 10-11 மணி நேரம் அவங்க உடல் உழைப்பில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறாங்க, விளையாடுறாங்க, நடக்கிறாங்க, ஓடுறாங்க, விவசாய நிலத்தில் வேலை பார்க்குறாங்க. எல்லாம் மென்மையான வேலை தான் செய்வாங்க.
அதனால் இப்படிப்பட்ட வேலையை செய்யும்போது அவங்களுக்கு தினமும் 10 மணி நேரம், குறைஞ்சது 10 மணி நேரம், அதிகபட்சமாக 11 மணி நேரம் அவங்களுக்கு உடல் உழைப்பதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருது. அப்போ அவங்க எவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பார்கள் என்று நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். அவங்களுக்கு சோம்பேறித்தனம்னா என்ன அப்படின்னே தெரியாது. அவங்களால சும்மாவே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 வாழ்க்கை முறைக்குள்ளே அவங்க போயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையில் இந்த ஆணாதிக்கம் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. அங்கே வந்து பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவார்கள். பெண்களும் உடல் உழைத்து கொண்டே இருப்பார்கள். சோம்பேறிகள் அங்கே இருக்கவே மாட்டாங்க. எங்கே சோம்பேறிகள் இருக்காங்களோ அங்கே தான் அந்த ஆண் சர்வாதிகாரம் தலை தூக்கும். எங்கே சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கோ அங்கே தான் ஆண் சர்வாதிகாரம் தலை தூக்கும். அங்கே தான் அன்பு பாசம்லாம் குறைவாக இருக்கும். அதனால் இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் வந்து இது வெப்பமண்டல பகுதிங்கிறதுனால இங்கே கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். இங்கே தான் வந்து ஆண் சர்வாதிகாரம் அதிகமாக இருக்கும். இவங்கெல்லாம் கொஞ்சம் மென்மையான ஆட்கள் தான். இவங்க தங்களுடைய வீரத்தை பெண்கள்கிட்ட தான் காட்டுவாங்க. வெள்ளைக்காரன் வந்தாக்கா அவனுக்கு வந்து அவங்ககிட்ட காட்ட மாட்டாங்க. வெள்ளைக்காரங்க வந்தாங்க, 300 வருஷம் ஆட்சி பண்ணாங்க. ஆண்கள் தங்களுடைய வீரத்தை அவர்களிடம் காட்டவில்லை. அது மாதிரி பார்ப்பனர்கள் 1500 ஆண்டுகளாக நம்மை அடிமைப்படுத்தினார்கள். அப்போ அவர்கள்ட்டெல்லாம் வீரத்தை காட்டாமல் பெண்களிடம் வீரத்தை காட்டினாங்க. ஏன்னா இப்போ இங்கே உள்ளவங்க இயல்பாகவே கொஞ்சம் சோம்பேறித்தனம் உடையவர்கள். அதனால் வந்து இங்கே வந்து ஒரு சமத்துவம் என்பது இல்லை. வேலை எல்லாத்தையும் பெண்கள் மேலே சுமத்திட்டு இவங்க ஜாலியாக இருக்கிறது தான் பார்த்தாங்க. அதுலேருந்து தான், அதாவது சோம்பேறித்தனம் தான் இந்த ஆண் சர்வாதிகாரத்துக்கே காரணம். ஏன் ஆண்கள் சர்வாதிகாரியாக இருக்குன்னா அதுக்கு ஒரு சோம்பேறித்தனங்கிறது காரணம். வீட்டில் உள்ள வேலைகளை செய்யாமல் அந்த வேலைகளை பெண்களோட தலையில் வச்சுட்டு நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை. அதுதான் இப்போ எங்கெல்லாம் சோம்பேறிகள் அதிகமாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து சோம்பேறித்தனத்துக்கு அங்கே இருக்கிற தட்பவெட்ப சூழ்நிலை காரணமாக இருக்கும். வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்கிற மக்கள் தான் சோம்பேறிகளாக இருப்பார்கள். அதனால் வந்து குளிர் பிரதேசங்களில் வாழ்கிற மக்கள் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். அதனால் வந்து அங்கே வந்து காதல்லாம் அதிகமாக இருக்கும். அங்கே வந்து சர்வாதிகாரம் குறைவாக இருக்கும். அங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை முறையும் நல்லா மேம்பட்டதாகவும் இருக்கும், தரமாகவும் இருக்கும். ஆக வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் 10 மணி நேரம் உடல் உழைப்பில் ஈடுபடுகிறார்கள். ஒரு மகிழ்ச்சியான மென்மையான உடல் உழைப்பில் ஈடுபடுகிறார்கள். அவங்கள யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. யாரும் அங்கே வந்து தொழிலில் வந்து ஒருத்தர் கீழே இன்னொருத்தர் வேலையே பார்க்க மாட்டாங்க. எல்லா 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக விளைநிலம் கொடுக்கப்படுகிறது. அதனால் அங்கே இன்னொருத்தர் நிர்வாகத்துக்கு கீழே இருந்து வேலை பார்க்குற அந்த நடைமுறை அங்கே கிடையாது. அதான் அடிமைத்தனமான நடைமுறை. அது வந்து அங்கே கிடையாது. பணம் இதெல்லாம் வந்து அங்கே வியாபாரம் விற்பனை இதெல்லாம் அங்கே கிடையாது. பணத்துக்கு மதிப்பே கிடையாது. அதனால் வந்து அவங்கவுங்க உழைச்சி அவங்கவுங்க சாப்பிட போகிறாங்க, பகிர்ந்து உண்ண போகிறாங்க. அப்போ அவங்க வந்து அவங்கவுங்க விருப்பப்பட்டு தான் அவங்க உடல் உழைப்பில் ஈடுபடுவார்கள். ஒரு மகிழ்ச்சியான உடல் உழைப்பு. மற்றவங்க நிர்பந்தப்படுத்தும் போது தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு மக்கள் என்ன காரணம் அப்படின்னா, முரட்டுத்தனமாகவும் கஷ்டப்பட்டும் உழைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மற்றவங்களுக்கு கீழே இருந்து வேலை பார்க்குறது தான் காரணம். யாரும் சுய விருப்பத்தின் அடிப்படையில் முரட்டுத்தனமாலாம் வேலை பார்க்க மாட்டாங்க. முதலாளிக்கு பயந்து தான் முரட்டுத்தனமாக வேலை பார்ப்பாங்க. சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு, முதலாளி கொடுக்குற சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு முரட்டுத்தனமாக வேலை பார்ப்பாங்க.
அதனால் அவங்கவுங்களே அவங்கவுங்க விருப்பப்படி பிறரது நிர்வாகத்திற்கு கீழ் இல்லாமல் சுய விருப்பத்தின் அடிப்படையில் மக்கள் உழைக்கும்போது யாரும் வந்து முரட்டுத்தனமான வேலையெல்லாம் ஈடுபட மாட்டாங்க. மென்மையான ஒரு உழைப்பு, எளிமையான ஒரு உடல் உழைப்பு, அதனை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை முறை, அதை தான் வாழ்வாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க யாருக்கிட்டையும் வேலை பார்க்குறதில்ல, அங்கே அடிமைத்தனமே கிடையாது. அவங்க வந்து பகலில் ஒரு 12 மணி நேரம் இருக்குது. காலையில் 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரை மொத்தம் 12 மணி நேரம். அதில் 10 மணி நேரம், மத்தியானம் 2 மணி நேரம் தூங்குவாங்க. 10 மணி நேரம் விழித்திருப்பார்கள். விழித்திருக்கிற நேரம் எல்லாமே ஒரு மென்மையான உடல் உழைப்பு அவங்ககிட்ட இருக்கும். நடப்பாங்க, எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, ஓடுவாங்க, விளையாடுவாங்க, ஆடுவாங்க, அப்புறம் விவசாய நிலத்தில் தொழில் செய்வாங்க. இப்படி வந்து குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பாங்க. இப்படி ஒரு மென்மையான உடல் உழைப்பு, 10 மணி நேரம் உடல் உழைப்பு அவர்களிடம் இருக்கிறது. அப்போ அவங்க எவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பாங்கன்னு நீங்கள் கற்பனை செஞ்சு பார்த்தீங்கன்னா அங்கே சோம்பேறித்தனமே இருக்காது. சோம்பேறித்தனம் இல்லாத ஒரு வாழ்க்கை முறையில் ஆண் பெண் உறவு அற்புதமாக இருக்கும். ஆண் பெண் உறவு எப்போ கெட்டு போகுதுன்னா சோம்பேறித்தனத்தால் தான் கெட்டு போகுது. ஆண்களின் சோம்பேறித்தனத்தால் தான் கெட்டு போகுது. ஆண்கள் தங்களுடைய சோம்பேறித்தனத்தால் தங்களுடைய வேலைகளை பெண்களின் மேலே பெண்களை வந்து வச்சு செய்யும்போது தான் அங்கே ஆண் பெண் உறவு முறை பாதிக்கப்படுது. ஆண் பெண்ணை ஏமாற்றுகிற அதை வந்து பெண்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஆண்கள் வந்து பெண்களை ஏமாத்துறாங்க, அன்புங்கிற பேரில் அவங்கள அடிமைப்படுத்துகிறாங்க, தாங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பெண்கள் மேலே சுமத்துறாங்க. அப்படிங்கும்போது இந்த அன்பு தூய்மையற்றது. அதனால் அங்கே உறவுமுறை பாதிக்குது, வன்முறை அதிகமாகுது. அப்போ மக்கள் வந்து சுறுசுறுப்பாக உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அங்கே வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பெண்களை அடிமைப்படுத்துகிற ஆண்களின் வாழ்க்கை முறை வந்து இல்லாமல் போயிடும். அதனால் அடிமைத்தனமும் இருக்காது, சர்வாதிகாரமும் இருக்காது, மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். ஆகவே இயந்திர அறிவியல் உலகம் முடிவுற்ற பிறகு அதன் பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040 பிறகு அங்குள்ள மனித வாழ்க்கையில் அவர்கள் தினமும் 10 மணி நேரம் ஒரு மென்மையான உடல் உழைப்பில் ஈடுபடுகிறார்கள். அதுவே அவர்கள் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறைக்கு காரணமாக இருக்குது. சுறுசுறுப்பாக உழைப்பதற்கு ஆர்வமாக இருப்பதால் அவர்கள் வந்து அங்குள்ள ஆண்கள் வந்து தங்களுடைய வேலைகளை பெண்கள் மீது சுமத்திவிட்டு சோம்பேறியாக இருக்கிற நடைமுறை அங்கே இருக்கவே இருக்காது. அவர்களால் வேலை செய்யாமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஊக்கம் மிகுந்த சுறுசுறுப்பான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். அதற்கு காரணம் அவர்கள் தினமும் ஒரு 10 மணி நேரம் அவர்களிடம் ஒரு உடல் உழைப்பு என்பது இருக்கிறது. எங்கே சென்றாலும் நடந்தே செல்வார்கள், ஓடுவார்கள், விவசாய நிலத்தில் வேலை பார்ப்பாங்க, காதல், தாம்பத்தியம், இப்படி வேட்டையாடுதல், இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை முறை. அங்கே சமத்துவம் நிலவுவதற்கு அது காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து தினமும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணுமா, சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டும், சோம்பேறித்தனங்கிறதே வரவே கூடாது அப்படின்னா தினமும் ஒரு 4 மணி நேரம் நீங்கள் உடல் உழைத்தாலே போதும். உடல் உழைப்பு, மகிழ்ச்சியான உடல் உழைப்பு. அந்த உடல் உழைப்பு எங்கேருந்து கிடைக்கும்னா ஒரு மகிழ்ச்சியான உடல் உழைப்பு. அப்போ மக்களை வந்து நீங்கள் 4 மணி நேரம் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. உடல் உழைப்பு கண்டிப்பாக முக்கியம்தான். ஆனால் அதுக்காக ஜிம்மில் போய்ட்டு 4 மணி நேரம்லாம் என்னாலலாம் ஒர்க் அவுட் பண்ண முடியாது, அப்படி தான் நான் சுறுசுறுப்பாக, அப்படி பண்ணால் தான் நான் சுறுசுறுப்பாக இருப்பேன்னா அந்த சுறுசுறுப்பே எனக்கு தேவையில்ல.
உடல் உழைப்பு முக்கியம். உடல் உழைப்பு கிடைச்சதுனாக்கா ஒரு 4 மணி நேரம் நான் உடல் உழைத்தால் அன்றைய நாள் முழுவதும் நான் சுறுசுறுப்பாக இருப்பேன் என்பது உண்மையானால் அந்த உடல் உழைப்பு எனக்கு மகிழ்ச்சியானதாக இருக்கணும். அந்த 4 மணி நேரம் உடல் உழைப்பு இருக்குதுல்ல, நான் சுறுசுறுப்பாக தினமும் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு தேவைப்படுகிற அந்த 4 மணி நேர உடல் உழைப்பு மகிழ்ச்சியான வழியில் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் மக்கள் விரும்புவாங்க. அப்போ தான் அந்த மக்களுக்கு அந்த மக்கள் அனைவருக்கும் 4 மணி நேர உடல் உழைப்பை அந்த மக்களுக்கு கொடுக்க முடியும். அது அந்த வழி என்னன்னாக்கா, அந்த 4 மணி நேர வழி, அந்த 4 மணி நேர மகிழ்ச்சியான வழி இருக்குல்ல, உடல் உழைப்பை கொடுப்பதற்கான 4 மணி நேர உடல் உழைப்பை மகிழ்ச்சியாக கொடுப்பதற்கான வழி தான் என்னது? விளையாடுவதற்கான மைதானம். விளையாட்டின் மூலமாக தினசரி 1 மணி நேரம் ஒரு உடல் உழைப்பு என்பது மக்கள் அனைவருக்கும் கிடைத்துவிட வேண்டும். அப்புறம் வந்து விளையாட்டு, உடற்பயிற்சி நிலையம், அப்புறம் வந்து கலை பூங்காக்கள், ஆடல் பாடல், அப்புறம் நீச்சல் குளம், அப்புறம் காதல் பூங்கா. இந்த மாதிரி ஒரு 4 மணி நேர உடல் உழைப்பை மக்களுக்கு மகிழ்ச்சியான வழியில் நம்ம கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய்யணும். மக்கள் வாழ்விடங்களுக்கு அருகில் நிறைய நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்க வேண்டும். 50 ஆண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், ஒரு நீச்சல் குளம், ஒரு உடற்பயிற்சி நிலையம், ஒரு கலை பூங்காக்கள், அப்புறம் 50 ஆண் 50 பெண், இவங்க 2 பேத்துக்கும் சேர்த்து ஒரு காதல் பூங்கா. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு தெருவுலேயும் மக்கள் வாழ்விடங்களில் ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானங்கள் இப்படியெல்லாம் ஏற்படுத்துவதன் மூலமாக மக்கள் அனைவரும் தினமும் ஒரு 4 மணி நேர உடற்பயிற்சி அவர்களுக்கு மகிழ்ச்சியான வழியில் கிடைக்கும். அதனால் மக்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். வேலை செய்யாமல் அவர்களால் இருக்க முடியாது. சோம்பேறியாக இருக்க அவர்களால் முடியவே முடியாது. ஆதலால் அவர்கள் வாழ்க்கையில் சோம்பேறிகளாக ஆண்கள் யாரும் சோம்பேறியாக இருக்க மாட்டாங்க. அதனால் பெண்களை அடிமைப்படுத்துவதற்கு ஆண்களுக்கு அந்த எண்ணமே வராது. அப்படி ஒரு விஷயமே இருக்கிறது தெரியாது. அவரவர்கள் வேலையை ஆண்கள் அனைவரும் அவரவர் வேலையை அவரவர்களே செய்வார்கள். அதற்கு நம்ம இந்த ஒரு 4 மணி நேர உடல் உழைப்பை மகிழ்ச்சியான வழியில் கொடுப்பதற்கான ஏற்பாடு தான் நீச்சல் குளம், உடற்பயிற்சி நிலையம், விளையாட்டு மைதானம், கலை பூங்காக்கள், காதல் பூங்காக்கள். இந்த மாதிரியான நடைமுறையை மக்கள் வாழ்விடங்களில் ஏற்படுத்தினால் மட்டும்தான் மக்களுக்கு தேவையான அந்த 4 மணி நேர உடல் உழைப்பு என்பது மகிழ்ச்சியான வழியில் மக்கள் அனைவருக்கும் கொடுக்க முடியும். மக்களே விரும்பி போய் அந்த உடல் உழைப்பை பெறுவார்கள். நீச்சல் அடிக்கணும்னு ஆசையாக இருக்கும், அங்கே அது மாதிரி விளையாடணுங்கிற ஆசை இருக்கும். ஏன்னா வீட்டு பக்கத்துலேயே தான் விளையாட்டு மைதானம். ஒரு அரை மணி நேரம் விளையாடலாமே, எப்போ வேணாலும் விளையாடலாம். எப்போ இடைவேளை கிடைக்குதோ, எப்போ கேப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. எப்போ அந்த மாதிரி அப்போ நீச்சல் குளம் போய் குளிச்சுட்டு காலைல ஒரு வாட்டி குளிக்கலாம். காலைல அரை மணி நேரம், மதியம் சாயந்தரம் அரை மணி நேரம் குளிப்பாங்க. இப்படி அவர்கள் வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நோயே இருக்காது, நோய் உடம்புல இருக்காது, மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். அதனால் நோய் வராது. ஆண் பெண் உறவுமுறை அற்புதமாக இருக்கும். ஆண்களுடைய உடலும் சரி பெண்களுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அங்கே உடற்பயிற்சி நிலையத்தையும் கட்டி கொடுத்துருவோம். வீட்டு பக்கத்துலேயே உடற்பயிற்சி நிலையம், 50 ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம், 50 பெண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம். அதில் யோகாசனமும் பண்ணலாம், ஜிம் ஒர்க் அவுட்டு அந்த மாதிரி பளு தூக்கி எடைகளை வந்து வெயிட்டு தூக்கி உடற்பயிற்சி செய்கிற அதையும் நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டாக்கா அவங்க உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா திடமாக இருப்பாங்க, நல்லா தாம்பத்திய உறவு நல்லா அற்புதமாக இருக்கும். அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், காதல் அதிகரிக்கும், அன்பு அதிகரிக்கும், பாசம் அதிகரிக்கும். அதனால் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், உடல் உறுதியாக இருக்கணும். அப்போ தான் அன்பு பாசம்லாம் அதிகரிக்கும், காதல்லாம் அதிகரிக்கும், ஆண் பெண் உறவுமுறை அற்புதமாக மாறும். ஆண் பெண் சமத்துவம் அப்படி இருந்தால் மட்டுமே சாத்தியம். அவ்வாறு ஒரு தினசரி சுறுசுறுப்பாக வாழ்வதற்கு ஒரு 4 மணி நேர உடல் உழைப்பு நமக்கு தேவை இருக்குது. அதை நம்ம மகிழ்ச்சியாக அந்த உடல் உழைப்பை நம்ம மகிழ்ச்சியான வழியில் பெறணும் அப்படின்னா ஒரு விளையாட்டு மைதானம், ஒரு நீச்சல் குளம், ஆண்களுக்கு தனி, அதாவது 50 ஆண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், ஒரு நீச்சல் குளம், ஒரு உடற்பயிற்சி கூடம், ஒரு கலை பூங்கா, ஆடல் பாடல் இது போன்ற கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்கான கலை பூங்கா, அப்புறம் காதல் பூங்கா, இப்படி இவ்வளோ இருக்கணும். அது மாதிரி பெண்களுக்கு தனியாக உடற்பயிற்சி கூடம், விளையாட்டு மைதானம், அப்புறம் நீச்சல் குளம், அப்புறம் வந்து கலை பூங்காக்கள், இதெல்லாம் வந்து அப்புறம் காதல் பூங்கா. இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான உடல் உழைப்பு என்பது எளிதாக ஆர்வமாக கிடச்சிருது. அந்த உடல் உழைப்பை பெறுவதற்கு எல்லாருமே போட்டி போடுவாங்க, ஜாலியாக இருக்குது வாழ்க்கை. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு தெருவுலையும் இது போன்ற அமைப்புகளை நம்ம ஏற்படுத்தும் போது எல்லோரும் வீட்டை விட்டு வெளியில் வந்து விளையாடுறதுக்காக விளையாட்டு மைதானத்துக்கு வருவாங்க, அப்புறம் நீச்சல் குளத்துக்கு வருவாங்க. இப்போ அங்கே என்ன ஆகுதுன்னா அந்த தெருவில் உள்ளவங்க தான் அந்த தெருவில் உள்ள விளையாட்டு மைதானத்துக்கு வர போகிறாங்க, அந்த தெருவில் உள்ளவங்க தான் அந்த தெருவில் உள்ள நீச்சல் குளத்துக்கும் உடற்பயிற்சி நிலையத்துக்கும் வர போகிறாங்க. இதனால் உறவு முறை ஏற்படும், நட்பு ஏற்படும், ஆண்களுக்குள் நட்பு ஏற்படும், பெண்களுக்குள் நட்பு ஏற்படும். விளையாட்டு மைதானத்துக்கு வந்து பெண்கள், அந்த தெருவில் உள்ள பெண்கள் எல்லாருமே வருவாங்க. அப்போ பெண்களுக்கிடையே ஒரு உறவு முறை ஏற்படும், ஒரு நட்பு முறை ஏற்படும். அது மாதிரி ஆண்களுக்குள்ளே வந்து ஆண்கள் விளையாட்டு மைதானத்துக்கு வரும்போது அந்த தெருவில் உள்ள ஆண்கள் எல்லாருமே விளையாட்டு மைதானத்துக்கு வருவாங்க. அப்போ ஆண்களுக்கிடையே ஒரு நட்பு ஏற்படும். இப்படி வீட்டுக்கு வெளியில் மக்களை வெளியே கூட்டிகிட்டு வரும்போது உறவு முறை ஏற்படுகிறது. ஆண்களுக்குள் பெண்களுக்குள் உறவு முறை ஏற்படுகிறது. இதுவே வந்து ஒரு போட்டி, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு போட்டி நடக்குது அங்கே. குளிப்பது, விளையாடுவது, உடற்பயிற்சி செய்வது, இதற்காக அவர்கள் வீட்டை விட்டு வெளியிலே வரும்போது அவர்களுக்கிடையே உறவுமுறை ஏற்படுகிறது, அவர்களுக்கிடையே ஒரு போட்டியும் ஏற்படுகிறது, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு போட்டி ஏற்படுகிறது. அதனால் மக்களை மகிழ்ச்சியாக வாழ செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு போட்டி தேவை. அந்த போட்டியை நம்ம வந்து மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னா இந்த மாதிரியான மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான, மகிழ்ச்சியாக உடற்பயிற்சி செய்வதற்கான, உடல் உழைப்பை மகிழ்ச்சியாக பெறுவதற்கான அந்த வழிமுறைகள், அந்த நடைமுறைகளை நம்ம கண்டிப்பாக பின்பற்றி ஆகணும். அதாவது ஆண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், உடற்பயிற்சி கூடம், நீச்சல் குளம், அது மாதிரி பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், உடற்பயிற்சி கூடம், நீச்சல் குளம் இதெல்லாம் ஏற்படுத்தணும். அப்புறம் கலை பூங்காக்கள், அது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பயன்படுத்துகிற கலை பூங்காக்கள் என்பது ஆண்கள் பெண்களும் சேர்ந்து பயன்படுத்துவது. அப்புறம் காதல் பூங்கா, அதுவும் வந்து ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பயன்படுத்துவது. இந்த நடைமுறைகள் மூலம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு போட்டியை மக்கள் மத்தியில் நாம் ஏற்படுத்த முடியும்.
இப்போ வந்து மக்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதில் நம்பிக்கையே இல்லை. எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டாங்க. எல்லோரும் நான் போட்டியில் கலந்துக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதில் நான்லாம் யார் கூடயும் போட்டி போடல, எங்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை உருவாக்கிக்கிறோம். வீட்டுக்குள்ளே ஏசி, டிவி, பெரிய பெரிய வீடு, 4 பேரை வேலைக்கு வைக்கிறோம். இந்த மாதிரி வீட்டு வேலை செய்வதற்கு இந்த மாதிரி ஒரு போட்டி வீட்டுக்குள்ளே மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது இப்போ வீட்டுக்குள்ளே நடக்குது, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நடக்குது. இப்போல்லாம் வீட்டு பக்கத்தில் ஒவ்வொரு மக்கள் வசிப்பிடங்களில் வீட்டு பக்கத்தில் விளையாட்டு மைதானங்களே கிடையாது. அப்புறம் நீச்சல் குளமும் கிடையாது, அப்புறம் உடற்பயிற்சி கூடமும் கிடையாது. எங்கேயோ இருக்கும் உடற்பயிற்சி கூடம், எங்கேயோ இருக்கும். ஒரு 2 லட்சம் பேர் வசிக்கிற ஒரு நகரத்தில் வந்து 2 லட்சம் மக்கள் வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நகரத்தில் ஒரு 4-5 விளையாட்டு மைதானம் தான் இருக்கும், 4-5 உடற்பயிற்சி கூடம் தான் இருக்கும். நீச்சல் குளம் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். அது கூட நம்ம காசு கட்டி தான் இதெல்லாம் பயன்படுத்தணும். இப்போ அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்தில் விளையாட்டு மைதானமே இல்லை. அதுவும் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக இல்லை. அதனால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட ஒரு உறவுமுறை ஏற்பட மாட்டேங்குது, நட்பு ஏற்பட மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட நம்ம அந்நியர்களாகத்தான் நம்ம பார்க்குறோம், விரோதிகளாக பார்க்குறோம். அதுதான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் எல்லோரையுமே விரோதிகளாகிவிட்டது. பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட நம்ம ஒரு விரோதியாக மாற்றிருச்சு. அதனால் மனுஷங்களை பார்த்தாலே வெறுப்பு வருது, என்னடா இது அப்படின்ற மாதிரி. அப்போது மக்களுக்குள்ள ஒரு உறவுமுறை ஏற்படுத்தணும்னா நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். வீட்டை விட்டு மக்களை வெளியே கொண்டு வரணும். கிராமங்களில் பாருங்கள், அங்கே கொஞ்சம் உறவு முறை இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசுவாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க வீட்டுக்கு வெளியில் வந்து பழகுவதற்கு அங்கே இடங்கள் இருக்கும். வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு திண்ணை கட்டி வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், அங்கே ஒரு அரச மரம் இருக்கும், அதில் வந்து சிமெண்ட் மேடை இருக்கும், அங்கே உட்காந்து கதை பேசுவாங்க, சீட்டு விளையாடுவாங்க. இப்படி வீட்டுக்கு வெளியில் வந்து மக்கள் வந்து உரையாடுவதற்கு அங்கே ஒரு வாய்ப்பு கிராமப்புறங்களில் இருக்கிறது. அப்படி போனோன்னா வயல்வெளி இருக்கும், அங்கே 4 பேர்த்த பார்ப்பாங்க. இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஒரு ஒரு உறவுமுறை என்பது கிராமப்புறங்களில் இருக்கிறது. ஆனால் நகர்ப்புறங்களில் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு இங்கே காரணங்களே இல்லை. ஏன் வீட்டை விட்டு வெளியே வரணும்? வேலைக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன், வீட்டை விட்டு நான் ஏன் வெளியே வரணும்? பக்கத்து வீட்டுக்காரங்களோட நான் ஏன் பேசணும் அப்படின்னா அப்போ அதுக்கு இங்கே வாய்ப்பே இல்லை. அப்போ தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடுகள் ஒவ்வொரு தெருவுலையும் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானங்கள், உடற்பயிற்சி கூடம், நீச்சல் குளம் இப்படியெல்லாம் வைக்கும்போது வீட்டை விட்டு அதை அந்த தெருவிலே உருவாக்கணும். 50 ஆண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், 50 பெண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம். அப்போ வீட்டை விட்டு வெளியில் வருவாங்க. வந்தாங்கனாக்கா பக்கத்து வீட்டுக்காரங்களோட பழகுவாங்க, நட்பு ஏற்படும், உறவுமுறை ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வரும், இன்ப சுக துக்கங்களில் கலந்து கொள்வார்கள். இப்போ கூட கலந்துப்பாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வரது. ஆனால் வந்து அதை விட வேறு என்ன செய்கிறாங்க? வேறு ஒன்றுமே கிடையாது, வேறு எந்த பேச்சுவார்த்தையுமே கிடையாது. அதனால் இன்றைக்கி உறவுமுறை ஏற்படாமல் போயிடுச்சு. அதுக்காக காரணம். அப்போ இந்த உறவுமுறை ஏற்பட வேண்டும் என்றால் இது போன்ற ஒரு நடைமுறை ஏற்படுத்தினால் மட்டும்தான் வீட்டை விட்டு மக்களை வெளியே கொண்டு வர வேண்டும், அவர்களை சந்திக்க செய்ய வேண்டும், அவர்கள் விளையாட வேண்டும், ஒன்று கூடி விளையாட வேண்டும், ஒன்று கூடி நீச்சல் அடித்து குளிக்க வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதுபோன்று அவர்கள் வாழ்ந்தால் மட்டும்தான் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். உறவுமுறை ஏற்படும். அப்போ தான் ஒற்றுமை என்பது வரும். மனுஷங்களை மனுஷங்க நேசிப்பாங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு போட்டி வரும். பக்கத்து வீட்டுக்காரங்களோட பழகும்போது தான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கே ஒரு போட்டி வரும்.